Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் மீன ராசிக்கு என்ன பலன் செய்கிறாருன்னு பார்ப்போம். மீன ராசிக்கு ஏழரை சனி நடக்குதுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்யும். எவ்வளோ இருந்தாலும் ஏழரை நடக்குதான்னு கேட்பாங்க. ஏன்னா தசாபுத்தி அனுகூலமாக உள்ளவங்களுக்கெல்லாம் இதை பாதிக்காது. கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுத்த தான் செய்வார் ஏழரை சனி. அதுலேயும் விரைய சனி. இப்போ மீனராசிக்காரவங்களெல்லாம் பார்த்தா எக்கச்சக்கமான செலவுகளை நடந்துக்கிட்டே இருக்குங்க. கண்ணை உறுத்துகிற மாதிரி செலவு. அதில் வேறு இந்த மாதம் செவ்வாயும் ராகும் நம்ம மேலே உட்காந்துக்கிட்டு பாருங்கள், உடல் ரீதியாக மன ரீதியாக நம்மளை சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. இது முப்பத்தி ஒன்று நாலு வரைக்கும் அலர்ஜி உபாதை நடக்கும், மன உளைச்சலை கொடுக்கும். இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாருங்க. ஏன்னா ஜ செவ்வாயும் ராகும் சேர்ந்துருக்கிறது மண் மனை கட்டிடம் இந்த மாதிரி வந்து திடீர் திடீர்னு கஷ்டத்தை கொடுக்குறாருங்க. சகோதர வகையிலையும் கஷ்டத்தை கொடுப்பாரு. அதனால் நம்ம மேலேயே உட்காந்துருக்காரு. அது முப்பத்தி ஒன்று நாலுக்கு அப்புறம்தான் மேசத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம்தான் நமக்கு நிம்மதிங்க. அந்த இருந்தாலும் சூடாக பேச்சு வரும். நெருப்பு ரெண்டாவது இடங்கிறது வாக்குஸ்தானம். அந்த மாதிரி கோபதாபம் பேசுவோம். அதை அப்போ பார்த்துக்கோங்க, குறைச்சிக்கோங்க. அடுத்தபடியாக பாருங்கள், ரெண்டில் சுக்கிரன் இருக்கிறார் நம்ம ராசிக்கில். வண்டி வகையில் வாகன வகையில் செலவுகள் வரும். இந்த ஏதாவது இது எது நடந்தாலும் மீன ராசிக்கு பாருங்கள், மெயின் செலவு தான். அந்த மாதிரி இந்த ஏன்னா விரைச்சனியாக இருக்கார். அடுத்தபடியாக பாருங்கள், மூணில் இருக்கிற குருவும் மூணில் இருக்கிற சூரியனும் மூணில் இருக்கிற குரு துரியோதனன் படை மாண்டது தீதில்லாத ஒரு குரு மூன்றிலேங்கிறார். அப்போ பாருங்கள், தைரியம் குறையுது, நமக்கு சங்கடம் வருது, முயற்சிகள்லாம் ஃபெயிலியர் ஆகுது. ஒரு வேலைக்கு மூணு வேலை நாலு வேலையை அலைய விடுது. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யுதுங்க. இந்த வைகாசி மாதம் சூரியன் குலதெய்வமான சூரியன் நமக்கு வந்து நல்ல இடத்துல உட்காந்துருக்கார். தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறார், வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இந்த மீன ராசிக்கு இந்த மாதத்தில் நன்மைகள் செய்வார். இந்த ஏழில் இருக்கிற கேதுவும் நம்ம ராசி மேலே இருக்கிற ராகும் இந்த நமக்கு சிரமங்களை கொடுப்பார். ஏழரையும் நடக்கிறதுனால புத்தியை கெடுப்பார். உடல் உபாதை சிறு சிறு அலர்ஜி உபாதை கொடுக்க தாங்க செய்வார். இந்த மூணில் இருக்கிற குரு காது சம்பந்தமான பிரச்சனை கொடுப்பார், ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனையை கொடுப்பார், கை கால் வலி கொடுப்பார். ஏன்னா பன்னெண்டில் சனி இருந்தால் கால் பாதத்தில் நலிவுகளை கொடுப்பார். இந்த வேலையெல்லாம் செய்வாருங்க ஏழரை சனி. இருந்தாலும் இந்த மாதம் மீன ராசிக்கு குலதெய்வம் மூணில் இருந்து நமக்கு துணை புரிந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுப்பாருங்க. மீனராசிக்கு தைரியத்தையும் கொடுப்பார். ஆகையினால் மீனராசிக்கு இந்த மாதம் முழுவதும் நமக்கு நன்மைகள் தான் செய்வார், தைரியம் கொடுப்பார், முயற்சிகள் வெற்றி. அடுத்தபடியாக பாருங்கள், பதினாலாம் தேதி புத்திர வகையில் ச பூர்வீகத்தால் சங்கடம் வரும், செலவு வரும், பிரச்சனைகள் வரும், சமாளிச்சுக்கோங்க. பதினஞ்சாந்தேதி அதிகமான டென்ஷன் வரும், கோபம் வரும், பொறுமையாக இருங்க, தெய்வ சிந்தனையோடு இருங்க. பதினாறும் பதினேழும் தடங்கள் வரும், தாமதம் வரும். பதினெட்டு வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்க. பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று வீண் வேலை, வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணம். இருபத்தி ரெண்டு கூடுதலான டென்ஷன். ஆமாம், இருபது இருபத்தொன்று போன வேலை நடக்கலைன்னா டென்ஷன் ஆகுமா ஆகாதா? அது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி கூடுதலான டென்ஷன் வருங்க, அதிகமாக இருக்கும். அன்றைக்கி ம தெய்வ சிந்தனையோட ஏழரை நடக்குதுன்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அடுத்தது இருபத்தி மூணு நம்ம புத்தியை கெடுக்கும், புத்திர வகையில் மன உளைச்சலை கொடுக்கும். இருபத்தி நாலும் டென்ஷன் கூடுதலாக இருக்குங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் தொழில் வகையில் சிறு சிறு சங்கடம் ஏற்படுத்தும். அடுத்தது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்க. இருபத்தி ஒம்போதும் நன்மை செய்யுங்க. முப்பதாம் தேதி பாருங்கள், எக்கச்சக்க செலவுங்க, கண்ணை உறுத்துகிற மாதிரி செலவு நடக்கும், விரயங்கள் நடக்கும். முப்பத்தி ஒன்று கூடுதலான டென்ஷன் வருங்க. அடுத்தபடியாக பாருங்கள், ஒன்று ஆறு ரெண்டு ஆறு மன உளைச்சல் சங்கடம் இது மாதிரியான வேலைகள்லாம் நடக்கும். மூணு நாலு ம வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்க. அஞ்சாந்தேதி பாருங்கள், சங்கடம் ஏற்படும். ரெண்டாவது நமக்கு நன்மைகளும் சில ந இன்றைக்கி நடக்கக்கூடிய நா நாளுங்க. ஏன்னா நமக்கு வந்து சங்கடங்கள் ஏற்படுறது தான் கூடுதலாக இருக்குங்க. அடுத்தது ஆறாந்தேதி மகிழ்ச்சி வரவு ஏற்படும். ஏழு டென்ஷன் கூடுதலாக இருக்குங்க. எட்டாந்தேதியும் ஒம்பதாந்தேதியும் அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி, காது உபாதை இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க, ரொம்ப பெருசாக வராது. நசில் பீடை சிறு சிறு உபாதை அலர்ஜி மாதிரி தாங்க, ஏதாவது உபாதை பண்ணும். அடுத்தது ஒ ஒம்பது மன உளைச்சல். பத்து பதினொ பத்தாந்தேதியும் பதினொன்றாந்தேதியும் வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்க. அடுத்தது பன்னெண்டு டென்ஷன். பதிமூணு வீண் வேலை வெட்டி வேலைங்க. அடுத்தது பதினாலாம் தேதியும் கொஞ்சம் டென்ஷன் இருக்குங்க, கோவப்படாதீங்க.
பொதுவாக இந்த மாதம் மீனராசிக்கு தைரியஸ்தானத்தில் சூரியன் வந்திருக்கிறார். குலதெய்வத்தின் அருளால் இந்த மாதம் முழுவதும் எவ்வளோ இன்னல்கள் இருந்தாலும் நம்ம தைரியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால முயற்சி முயற்சிகள் கொஞ்சம் கூடுதலாக செய்யும். ஏன்னா ஏழரை சனியில் முயற்சி கூடுதலாக பண்ணணுங்க. இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தேடி தருவார் இந்த வைகாசி மாதம். வணக்கம்.